அதாவது ஒரு இடத்துக்கு பத்து ரூபா கொடுக்கணும்னா ஒம்பது ரூபா கொடுத்த போதும்ல அப்படின்னு சிக்கனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரக்காரர்கள் ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக சுக்கிரனுடைய நட்சத்திரக்காரர்கள் செலவாளிகளாக தான் இருப்பாங்க. ஆனால் இந்த நேரத்தில் ராகு அவங்களுக்கு என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கனமாக இருக்கிறது எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு ரொம்ப ரொம்ப சிக்கனமாக இருக்கக்கூடியவங்க சுக்கிரனுடைய பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரர்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அனாவசியமாக ஒத்த பைசா கூட செலவே பண்ண மாட்டாங்க. அதுவும் அடுத்தவங்களுக்குன்னா துளி கூட செலவே பண்ண மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் பஸ்ஸுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் பேசிகிட்டே பஸ் ஸ்டாண்ட் வர்றாங்க, பஸ்ஸில் ஏறுறாங்கன்னா கூட தான் கையில் எடுத்து சில்லறையை இந்த எனக்கு டிக்கெட் வாங்கிடுன்னு தன்னோட சில்லறையை ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்துருவாங்க. ஏன்னா இவங்க வாங்கினா அவங்களுக்கும் சேர்த்து டிக்கெட் வாங்க வேண்டி வந்துடும். அதனால அந்த ஒரு பத்து ரூபா கூட செலவு பண்ணாமல் அந் தன்னோட பத்து ரூபாயை இந்த நீ டிக்கெட் வாங்கிடுன்னு கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க ரெண்டு டிக்கெட் வாங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு பயங்கர சிக்கனமாக கஞ்சத்தனமாக இருக்கக்கூடியவங்க இந்த சுக்கிரனுடைய பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரக்காரர்கள் ஃப்ரெண்ட்ஸ்.